மனம் என்று சொல்லுகிற அறிவு மனிதனுக்கு மட்டுமே இருப்பதால் அவன் மனிதன். அவன் மாண்புடையனாக வாழ வேண்டும் என்பதுதான் இங்கே நன்னெறி வகுப்பிலே திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பிறந்த குழந்தையானது எப்படியெல்லாம் பரிணாம வளர்ச்சி பெற்று மிகச்சிறந்த மனிதனாக உலகத்தில் வளம் வர வேண்டும் என்பதற்காக இந்த மக்கட்பேறு என்கிற அதிகாரத்தை திருவள்ளுவர் பெருமான் சேர்த்திருக்கிறார். மக்கள் பேறு, ஒரு புதல்வனோ புதல்வியோ பிறந்துவிட்டால் அங்கே குதூகலம் அதிகமாகும். ராமாயணத்துல தசரத மன்னன் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி புரிந்தான். அவனுக்கு குழந்தை இல்லை, ரொம்ப வருந்தினான். பிறகு எப்படியோ அவருக்கு நான்கு குழந்தைகள் பிறந்தன. முதலாவதாக பிறந்த குழந்தையின் மீது அளவற்ற அன்புடையவனாக இருந்தான். ஏனென்றால் நேற்றே சொன்ன பாருங்க, கணவன் என்பவன் குழந்தை பிறந்தவுடன் அவனுக்கு ப்ரொமோஷன், தந்தை என்கிற ப்ரொமோஷன் கிடைக்கிறது, பதவி உயர்வு. அதை அதை விட அவனுக்கு ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி என்பது வேறு எதுவும் கிடையாது. அதனாலதான் அதை மக்கட்பேறு என்று அழைத்தார் திருவள்ளுவர். இதை பரிமேலழகர் அந்த தலைப்பை மாற்றி புதல்வரை பெறுதல் அப்படின்னு மாத்தினார். திருவள்ளுவர் எழுதியது மக்கட்பேறு. அதுவும் அதற்கு விடை சொல்ல வேண்டுமானால் நன் மக்களை பெறுதல். மக்கட்பேறு என்பது நன் மக்களை பெறுதல் என்பதுதான். அதை திருவள்ளுவர் பெருமான் பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற என்று சொல்கிறார். இதை பொருள் புரியணும்னா, நாம் அறிவதில்லை பெருமவற்றுள் அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல அறிவதில்லை பிற என்று அதை போடணும். அது கொஞ்சம் உங்களுக்கு பிரிப்பதிலே சிக்கல் இருக்கும். நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க, சரியா வந்துடும். பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை. பெரும் அவற்றுள், நல்ல எளிமையான சொற்கள் தான், ஒன்றும் சிரமமான சொற்கள் இல்லை. பெரும் பெரும் அவற்றுள், எத்தனையோ பேர்களை பெறுகிறோம். அந்த பெறுபவற்றுள் அறிவறிந்த மக்கட்பேரை தவிர நான் பெற்ற பேறுகள் எல்லாம் பெரிய பேறுகள் இல்லை. இந்த யாம் என்று திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல மூன்று இடங்கள்ல சொல்றார்.
வாய்மை அதிகாரத்துல கடைசி குறள்ல சொல்றார், யாமையா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்லை வர. யாம் மெய்யாக கண்டவற்றுள், உண்மையிலேயே நான் கண்ட இந்த செயல்பாடுகள்ல வாய்மையை தவிர எனைத்தொன்றும் இல்லைங்கிற, வேறு எதுவும் கிடையாது. வாய்மையை தவிர உயர்ந்த செயல் வந்து எதுவுமே கிடையாது. இந்த மெய்யா, வாய்மை, மெய்மை, உண்மை என்று மூன்றையும் சொல்வார். இதே மூன்றையும் சேர்த்து சத்தியம் என்கிற வார்த்தை வருகிறது. இந்த சத்தியம் என்கிற வார்த்தையில இந்த மூன்று செயல்பாடுகளும் அடைந்திருக்கிறது. உள்ளத்திலிருந்து வருவது உண்மை, வாயிலிருந்து வருவது வாய்மை, நாம் செயல்களால் வருவது மெய்மை. இந்த மெய்யாளும் என்று வட மாவட்டங்கள்ல சொல்வார். செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், பழைய வேலூர் மாவட்டம், இப்ப அதை மூணா உடைச்சிருக்காங்க. இந்த மாவட்டங்கள்ல மெய்யாலும் சொல்றியான்னு கேட்பாங்க. இந்த பகுதியில திருச்சி, தஞ்சை மாவட்டங்கள்ல நெசமா சொல்றியான்னு கேட்பாங்க. அது மெய்யாளுங்கிறது அழகான தமிழ் வார்த்தை. அதை திருவள்ளுவர் இந்த முன்னூறாவது குறளிலே சொல்லியிருக்கிறார். யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்லவர். வாய்மையை தவிர நான் வேற எதையும் சிறப்பானது எதையும் காணவில்லை என்று. அதுக்கு அடுத்தது நூத்தி ஆயிரத்தி எழுபத்தி ஓராவது குறள், நூத்தி எட்டாவது அதிகாரத்துல முதல் குறள்ல மக்களே போல்வர் கயவர் அவர் என்ன ஒப்பார் யாம் கண்டதில்லை. இதற்கு எதிர்ப்பதமா வரும். அஹ் மக்கள்ல கயவர்கள் இருக்கிறார்கள், அதாவது கீழானவர்கள் என்று வரும். எல்லாம் தப்பு தப்பா பேசுவான், தப்பு தப்பா செயல்களை செய்வான், அவன் நல்ல உள்ளம் இருக்காது. அதனால அவனுக்கு அதற்கு எதிர்ப்பதமாக ஆயிரத்தி எழுபத்தி ஓராவது குறள்ல எல்லாம் ஒப்பிட்டு படிக்க வேண்டும் என்பதற்காக அந்த எண்களை எல்லாம் சொல்றேன். அப்பப்ப குறிச்சுக்கிறோம், அதுக்குதான் குறிப்பேடு. இந்த அறுபத்தி ஓராவது குறளுக்கு பக்கத்துல பென்சில்ல முன்னூறு கமா ஆயிரத்தி எழுபத்தி ஒண்ணு போட்டு அதை இணைச்சு படிக்கணும். மக்களே போல்வர் கயவர், மக்கள் மாதிரி இருப்பான், எல்லாம் மூக்கு கண்ணு நாக்கு எல்லாம் உடம்பு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அந்த கயவனை கண்டுபிடிக்கணும். இந்த மூன்று குறளையும் நீங்கள் அந்த யாம் என்கிற சொல்லை வைத்து திருவள்ளுவர் எப்படி பயன்படுத்துகிறார், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், வாய்மையாக வாழ வேண்டும், உண்மையாக வாழ வேண்டும், இந்த கயவனை போய் வாழ வாழக்கூடாது என்பதனால நன்மக்களை பெறுதல் என்று இந்த தலைப்பு கொடுக்கிறார். மக்கட்பேறு என்பதற்கு நன்மக்களை பெறுதல். இப்ப குறளை பாருங்கள். பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை. நிறுத்தணும், எங்க நிறுத்துறேன்னா அங்க நிறுத்தணும், அப்பதான் பொருள் புரியும். அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. யாம் பெருமவற்றுள் அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற அறிவது இல்லை என்று அதை பொருள் கொள்ளணும்.
உண்மை அறிவு, கல்வி அறிவு, பட்டறிவு முதலாம் அறிவு வகைகள் வகைகளால் அவர் யாம் என்று சொல்கிறார். அவர் யாம் என்று சொல்லுகிறார். அது ஏன் யான் என்று சொல்லாமல் யாம் என்று சொல்ல வேண்டும் என்றால், அவருக்கு ஏற்கின்ற உண்மை அறிவு, அவர் பெற்றிருக்கிற கல்வி அறிவு, அவர் பெற்றிருக்கிற பட்டறிவு, பட்டறிவுன்னா அனுபவம் என்று பொருள். இத்தனையும் பெற்றிருப்பதனால அவர் அதை யாம் என்று சொல்லுகிறார். கேடு இல்லாதது கல்வி செல்வம், கேடில் வழி செல்வம்னு நம்ம நாற்பதாவது அதிகாரத்துல படிக்க போறோம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், இது நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல படிக்க போறோம். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம், இவை எல்லாம் யாம் அறிந்து கூறிய செல்வங்கள் பலவாயினும் மக்கட் செல்வதற்கு ஒப்பானது ஒரு செல்வமாக பிற ஒரு செல்வத்தை அறிந்ததுமில்லை, அறிவதுமில்லை, அறியப்போவதுமில்லை என்று சொல்கிறார். அடுத்து இரண்டாவது குறள், எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் எழுபிறப்பும் தீயவை தீண்டா. அப்படி படிச்சீங்கன்னா பொருள் விளங்கி, அது குறளுக்குள்ளேயே பொருள். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் எழுபிறப்பும் தீயவை தீண்டா. அதாவது ஒரு பழி இல்லாதவனா இருக்கணும். அந்த பையன் போறான் பாரு, இன்னார் பையன் அப்படின்னு சொல்லணும். அந்த போகுது பாரு அப்படின்னா அவன் கீழானவன் அர்த்தம். அதான் பழி. அந்த பழி இல்லாத பண்புடைய மக்களை பெற்றால் அந்த பெற்றோருக்கு, இந்த பெற்றோர்கள்லாம் வர சொன்னதனுடைய காரணம் தான், அந்த பெற்றோருக்கு எழுபிறப்பும் தீயவை தீண்டா. அவர்கள் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் சரி, மனித பிறவியே எடுத்தாலும் சரி, மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி புல் பூண்டு தாவரம் பறவைகள் மிருகங்கள் என்று எந்த பிறவி எடுத்தாலும் அவர்களுக்கு நல்ல செயல்களே நடக்கும் என்பதனால எழுபிறப்பும் தீயவை தீண்டா என்று பன்மையில சொல்றார். தீண்டாது அப்படின்னா ஒருமை, தீயவை என்பது பன்மை, தீண்டா என்பதும் பன்மை. நல்லா புரியுதுங்களா? தீயது தீண்டாது அப்படின்னு போட்டா ஒருமை. இங்க தீயவை என்பதனால எந்த விதமான தீமைகளும் தீண்டா என்றால் பன்மை. இவ்வளவு அழகா அந்த சீர்களை அவர் கோர்த்திருக்கிறார் என்று பாருங்கள். எழுபிறப்பும் தீயவை தீண்டா. யாருக்கு? இந்த பையன் நல்ல பையன் அப்படின்னு சொன்னா தீண்டா. பழி பிறங்கி அவன் பண்புடை மக்களாக இல்லாமல் இருந்தால் அந்த பெற்றோருக்கு நல்லது நடக்காது என்பதை இந்த இரண்டாவது குறளிலே சொல்லுகிறார். பழியில்லாத பண்புமிக்க மக்களை பெற்றால் அவர்தம் வழிமுறைக்கு தீமைகள் உண்டாக மாட்டா என்பது விளக்கம். பண்புடை மக்களை பெறுதலே பெற்றவர்க்கும் பிறந்தவர்க்கும் பிறர் பிறர்க்கும் நலம் என்பது தெரியும். ஒருவர் புகழ் அறமாகி அவர்களின் தலைமுறைக்கும் தொடரும்.
இவர் இன்னாருடைய பேரன். இப்ப நான் பாரதியாருடைய எள்ளு பேத்தியை பார்த்தேன். நானும் அவரும் சேர்ந்து திருச்சி தமிழ் சங்கத்துல ஒரு விழாவில் கலந்துகிட்டோம். உமா பாரதி என்று அந்த அம்மையாருடைய பெயர், முனைவர் பட்டம் பெற்றவர். இப்ப அந்த அம்மா தன்னை அறிமுகப்படுத்துகிற போது கொள்ளு பேத்தி, கொள்ளு பேத்திக்கு அடுத்தது இது அஞ்சாம் தலைமுறை பாரதி, பாரதிக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்த அஞ்சாம் தலைமுறையை பார்த்தேன். இப்ப அந்த அறம் என்பது தலைமுறை தலைமுறையாக தொடரும். இன்னாருடைய பேரன், இன்னாருடைய பெயர்த்தி என்று அது தொடரும், வழி வழியாக தொடரும். அதனால பெற்றோரை எழுபெறளவும் தீயவை தீண்டா என்பதனால் பண்புடை மக்களை பெறுதல் வேண்டும். பண்புடை மக்களை பெறுதல் வேண்டும் என்றால் எப்படி சார் அப்படின்னா, நாம ரோல் மாடலாக முன்னுதாரணமாக பெற்றோர் திகழ்ந்தால்தான் நம் வழியிலே அந்த மக்கள் தங்களுடைய தங்களுக்கு பிறந்த குழந்தைகள் செல்வார்கள் என்பதால் பெற்றோர்கள் நல்வழியில் சென்று தாங்கள் முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்பதனாலே தான் இந்த இரண்டாவது குறளை பண்புடை மக்கள் பெற்றால் அவர்களுக்கு பழி வராது, எத்தனை பிறவி எடுத்தாலும் பழி பிறங்காது. அடுத்து தம்பொருள் என்ப தம்மக்கள், எப்படி பிரிக்கணும் பாருங்க. தம்பொருள் என்ப தம்மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அப்படி பிரிச்சு படிக்கணும். மூணு ஸ்டெப்பு. தம்பொருள் என்ப, என்ப என்று ஏன் திருவள்ளுவர் சொல்லுகிறார் என்றால், தம்பொருள் என்ப என்ற இடத்துல நிறுத்தம். இந்த என்ப என்று ஏன் போடுகிறார் என்றால், தனக்கு முன்னாலே நூறாண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் முன்னாலே இருந்து நம்முடைய தமிழ் பரம்பரையில பெரியவர்கள் சொன்னதை நான் சொல்லுகிறேன் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய பவ்யம் பாருங்க அந்த இந்த குறள்ல. நான் மட்டும் சொல்லுகிறேன் என்று கருதி விடாதீர்கள். பரம்பரை பரம்பரையாக மக்கள் தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அவரவர்கள் செய்கின்ற பழி பாவங்களுக்கு ஏற்ப அந்த வினையானது தொடரும் என்பதை திருவள்ளுவர் மிக அழகாக இந்த குறளிலே சொல்லுகிறார். பெற்றோர் செய்யும் செயல் மக்களை தக்கவராக்குவதே தான், தகுதியானவராக ஆக்குவது பெற்றோருடைய கடன். இன்று புறந்தருதல் அந்த தாய்க்கு கடன், சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடன் என்று சொல்லுகிறார்கள். இது அப்படியே மாறி வரும். இந்த காலத்திற்கேற்ப மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை போல கணவன் இல்லாத போது அந்த பெண்ணே சான்றோனாக ஆக்குவாள். அவர் தாயும் தந்தையுமாக விளங்கி அவளை முன்னெடுத்து செல்வார். இதுதான் அதனுடைய தாத்பரியம். பொருளை தேடி குவித்து உருப்படி இல்லாமல் ஒழிக்கும் செயல் என்று. நிறைய பொருள் செல்வத்தை எல்லாம் சேர்த்து பல தலைமுறைகளுக்கும் சில பேர் சேர்த்து வைப்பார். அப்படி சேர்த்து வைப்பதனாலே அந்த குழந்தை குழந்தைகளுக்கு நாம் கெடுதல் செய்கிறோம் என்று பொருள். அது ஒரு பக்கம் சேர்த்திருந்தாலும் நாம் தலையாய கடமை என்பதென்றால் அவரை பண்புடைய மக்களாக ஆக்குவதுதான் மிக உயர்ந்த செல்வம். என்னுடைய தந்தையார் சொல்லுவார், அவன் கையை ஊனி காலை ஊனி கரணம் போட்டு பொழைச்சிக்கன்றார். என் உடன் பிறந்தவர்கள் ஏழு பேர், அவர்களில் நான் ஐந்தாவது. என்னுடைய உடன் பிறந்தவர்கள் மொத்தம் ஏழு பேர். எனக்கு முன்னால நாலு, எனக்கு பின்னால ரெண்டு, மொத்தம் ஏழு பேர். அவர் என்ன சொல்வார்? நான் உங்களுக்கு எந்த சொத்தும் சேர்த்து வைக்கவில்லை. அவனவன் அந்த வாசகத்தை கவனிங்க, கையை ஊனி காலை ஊனி கர்ணம் போட்டு பொழைச்சிக்க. அப்படின்னா என்ன? உனக்கு கைகள் நன்றாக இருக்கின்றன, கால்கள் நன்றாக இருக்கின்றன, இந்த கர்ணம் போட்டு பொழைச்சிக்கன்னா உழைத்து பிழை என்கிற வாசகம் நான் எனக்கு பத்து பன்னிரண்டு வயதிலே சொன்னது இன்றைக்கு அறுபது ஆண்டுகளாக என்னுடைய சிந்தையில் இருக்கிறது என்று சொன்னால் அதான் பண்புடை மக்களை பெற்ற என் தந்தையால் நான் இந்த பேர் பெற்றேன். உழைத்து நம்முடைய உழைப்பிலே தான் சாப்பிட வேண்டும். நம்முடைய பல தலைமுறைக்கு நம்முடைய பெற்றோர் சேர்த்து வைத்திருந்தாலும் நம்முடைய உழைப்பிலே சாப்பிடுகிற போதுதான் அதனுடைய பலன் நமக்கு நன்மையை தரும் என்பதனாலே தம்பொருள் என்ப என்று முன்னோர்கள் சொன்னார்கள் என்பதை திருவள்ளுவர் என்ன சொன்னாரோ அதை நாம் ஒவ்வொருவரும் கடைபிடித்து வாழ வேண்டும் என்பது கருத்து. குந்தித்தின்றால் குன்றும் மாளும் என்று ஒரு பழமொழி உண்டு. குந்தித்தின்றால் குன்றும் மாளும் என்று. இது நிறைய கதைகள் இருக்கின்றன. எனக்கு தெரிந்த அன்பர் ஒருவர் நிறைய சொத்து சேர்த்து வச்சிருந்தாங்க. ரெண்டு மூணு வீடு இருந்தது, ரெண்டு மூணு கடைகள் இருந்தன, நிறைய நிலங்கள் இருந்தன. அவர் எந்த வேலையும் செய்யாமல் அதை அதில் வருகின்ற வாடகைகளை வைத்தே உண்டு வந்தார். போதவில்லை, ஒரு வீட்டை விற்றார். அதுவும் போதவில்லை, கடையை விற்றார். இன்னொரு கடையை விற்றார், இன்னொரு கடையை விற்றார். போதவில்லை, நிலங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக விற்றார். கடைசி தான் குடியிருக்கிற வீட்டையும் விற்று பொழைப்பு நடத்தினார். இப்பொழுது நடுத்தெருவில் நிற்கிறார். இப்பொழுது புரிகிறதா? எந்த சொத்தும் நம்மை பின் வந்து தாங்காது. உழைப்பு ஒன்றே செல்வம் என்பதை எங்களுடைய மனதிலே விதைத்தவர் எங்களுடைய தந்தையார். கையை ஊன்றி காலை ஊன்றி கர்ணம் போட்டு பொழைச்சுக்கொள் என்று சொன்ன வாசகம்தான் எங்களை நிமிர்த்தியது. அவர் எந்த சொத்தும் சேர்த்து வைக்கவில்லை, பண்பு என்கிற சொத்தை தான் எங்களுக்கு சேர்த்து வைத்தார். அந்த பண்பினாலே தான் உழைத்து பிழைக்கிறோம். இன்னொருவர் ஒரு உதாரணம் சொன்னா, இன்னொரு உதாரணம், ஒருவருக்கு திருமணமாயிற்று, பிள்ளைகள்லாம் பிறந்தன, எல்லாம் நல்ல செல்வங்கள். அவருக்கு நிறைய சொத்துகள் தாயாதி முறைகளில் இருந்து பிள்ளை இல்லா சொத்தெல்லாம் வந்து சேர்ந்தன.
அவர் தன்னுடைய ஒழுக்கத்திலிருந்து தவறினார். நிறைய சொத்து இருக்கிறது என்று அந்த சொத்துக்களை எல்லாம் விற்று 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 அவரும் நடுத்தருவுக்கு வந்து விட்டார். ஆகையினால திருவள்ளுவர் தம்பொருள் என்ப தம்பொருள் என்ப, இந்த வீடு நிலம் இவையெல்லாம் பெரிய செல்வம் அன்று, குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு இருந்தா போதும். அவன் நல்லொழுக்கம் உடையவனாக வாழ வேண்டும் என்பதனாலேதான் தம்பொருள் என்ப தம்மக்கள் தம்மக்கள் பருபொருள் தம் தம் வினையான் வரும். குறள் புரிகின்றதா? தம்பொருள் என்ப தம்மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அவரவர்கள் செய்கிற பழி பாவங்களுக்கு ஏற்பத்தான் வரும் என்பதனால் நாம் நல்லதே செய்ய வேண்டும். கோடி கோடியாக தேடி குவித்தாலும் தக்க மக்கள் வாய்க்கவில்லை என்றால் அடியோடு தொலைந்து குடியோடு தெருவில் திரிவார் என்பதுதான் இதனுடைய நிலை என்பதை நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த குறளுக்கு வருகிறோம். அமிழ்தனும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். ஒவ்வொரு குறளை சொல்லுகிற போதும் எந்த இடத்தில் நிறுத்துகிறேன், அப்பதான் பொருள் புரியும். அமிழ்தனும் ஆற்ற இனிதே நெத்திட்டனா தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். கூழ் என்றால் உணவு, சோறுன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் சோறுன்னு சொல்றத இழிவா நினைக்கிறாங்க. சோறு என்பதுதான் நல்ல தமிழ் சொல். சாதம் என்று சொல்லாதீர்கள், சாப்பாடு என்று சொல்லாதீர்கள், சாப்பிட்டாயா என்று கேட்காதீர்கள். இப்பொழுதெல்லாம் தேநீர் சாப்பிட்டாயா என்கிறான், தண்ணீர் சாப்பிடு என்கிறான், குழம்பி சாப்பிடு என்கிறான். அது எப்படா சாப்பிடுறது? எல்லாம் படித்தவன் படிக்காதவன் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அந்த எண்ணங்கள் கவிழ்ந்து விட்டன. சோறு உண்டாயா, உணவு அருந்துகிறாயா, இப்படித்தான் கேட்கணும். தண்ணீர் குடிக்கிறாயான்னு கேட்கணும். தண்ணீர்னா அந்த தண்ணீருக்கு போயிடக்கூடாது. தப்பான எண்ணம் புரிவதிலேயே பலர் சிந்தையை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். குழம்பி அருந்துகிறாயா, தேநீர் அருந்துகிறாயா, இப்படி கேட்க வேண்டுமே தவிர இந்த முறைகளெல்லாம் மாறி சீரழிவுக்கு கொண்டு சென்று விட்டார்கள். இங்கே எவ்வளவு அழகாக கூழ் என்கிற வார்த்தையை அவர் போடுகிறார். அமிழ்தினும் ஆற்றை இனிதே, அங்க நிறுத்தணும். அதை இனிதே தம்னு போட்டிருப்பான். இனிதே தம் மக்கள்னு படிச்சீங்கன்னா பொருள் வராது. தம்மக்கள் சிறுகை அளாவிய கூழ்.
தம் மக்கள் அதான் முக்கியம். இப்ப தட்டுல சோறு இருக்குது. இப்போ உங்க வீட்டுல சின்ன குழந்தைங்க இருக்கான்னு பாருங்க, நாலு மாதம் ஐந்து மாதம் அந்த வயிற்றுலேயே தள்ளிக்கிட்டு வரும், வயிற்றுலேயே ஊறி வர்றது. ரெண்டு கையை ஊனி ரெண்டு காலை ஊன்றது அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த நிலை. இப்ப நெஞ்சிலேயே ஊர்ந்து வரும். அதுக்கு வண்ண வண்ணமான பொம்மைகள்லாம் போட்டிருப்பீங்க. ஆரஞ்சு, சிவப்பு, ஊதா, பச்சை என்று பலவிதமான அது விளையாண்டுக்கிட்டே இருக்கும். நீங்க ஒரு தட்டுல உணவோ அல்லது இட்லியோ கொண்டு வச்சுட்டு உட்காந்து பாருங்க, ஒரு பத்தடி தூரத்துல அப்படியே போட்டுட்டு அது என்ன பண்ணும், நெஞ்சில வந்து கபடு கபடு கபடுன்னு வரும். வந்து அந்த வலது கையில பிடிக்கும், இடது கையில அந்த உணவுல கையை வைக்கும். இந்த காட்சிய எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த காட்சியெல்லாம் அனுபவிக்கணும். அதான் நீங்க பெற்றோர்களை வர சொல்றதனுடைய நோக்கமே இந்த நான்காவது ஐந்தாவது குறள்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நம்முடைய இலக்கியங்கள் எப்படி அனுபவித்திருக்கிறது என்று பாருங்கள். இந்த குழந்தை அளவு வேக வேகமாக வந்து எடுத்து வலது கையில பிடிக்கும். அந்த பத்து வயசு பையன் எட்டு வயசு பையன் கத்துவான். அந்த குழந்தையோட அண்ணன் அக்கா, அம்மா தம்பி என் தட்டை பிடிச்சிட்டான், என்னுடைய இட்லியில கையை வச்சுட்டான் அப்படின்னு கத்துவான். அவங்க ஒடியாந்து அதை பிரிப்பாங்க. அவ்வளவு உடும்பு பிடியா பிடிச்சிருக்கும். அந்த ஐந்து ஆறு மாத குழந்தை நல்ல கெட்டியா பிடிச்சிருக்கும். இந்த குழந்தையால அதை மீட்க முடியாது. அப்படி பிடிச்சிருக்கு. இந்த காட்சி எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அதுக்கு முன்னால பாண்டியன் நெடுஞ்செழியன்னு ஒருத்தர் தான், அவன் இதை எப்படி அனுபவிச்சு சொல்றான் பாருங்க. எல்லாம் கேளுங்க, பெற்றோர்கள் கூட இருந்தீங்கன்னா ஆசிரியர் இருந்தா கேளுங்க. படைப்பு பல படைத்து பலரோடு உண்டும் உடைப்பெறும் செல்வராயினும், எவ்வளவு பெரிய செல்வனா இருந்தாலும் சரி, எத்தனை எத்தனையோ விதவிதமான பொருள்களை உண்ணக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அவன் பாய் போட்டு கீழே உட்கார்ந்து தடுக்கு போட்டு உட்கார்ந்து சாப்பிட்றான். அந்த ஒன்று ஒன்றரை வயசு குழந்தை அது ததக்கு பதக்குன்னு நடந்து வருது. அந்த காட்சியை பாருங்க, அப்படியே அதை அப்படியே அனுபவிச்சிருக்கிறான். அந்த யாரு அந்த அந்த பாண்டி நெடுஞ்செழியன் அரசன் அவன் எப்படி அனுபவிச்சிருக்கான் பாருங்க. குரு குரு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அடிசில் மெய்பட விதிர்த்தும் அந்த சோறெல்லாம் எடுத்து இப்படி மேலாம் தடவிக்குது. மயக்குறு மக்களை எல்லோருக்கு பயக்குறை இல்லை தம் ஆடுனாலே, அதை போன்ற இன்பம் வேறு எதுவுமே கிடையாது. அதை அமிழ்து அமிழ்து என்று அவன் உண்கிறான். அதான் அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் என்று சொல்கிறார்.
எப்படி அனுபவிச்சிருக்கான் பாருங்க அந்த பாண்டியன். எப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய இல இலக்கியம் எவ்வளவு பழமை வாய்ந்து இப்படி வழி வழியாக. இதான் சார் இன்பம். இந்த இன்பம் தான் பேரின்பம். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெரும் செல்வராயினும். ஒரு நேரத்துல பத்து முப்பது பேர் ஐம்பது பேர் சேர்ந்து சாப்பிடக்கூடிய மிகப்பெரிய செல்வராக இருப்பீர். இடைப்பட குறுகுறு நடந்து ஒன்னேகால் ஒன்றரை வயது குழந்தை தக்கடி புக்கடின்னு நடந்து வருது. இட்டும் தொட்டும் கவ்வியும், நல்லா கவனிங்க, இட்டும் தொட்டும் ரெண்டு கையும் வச்சுக்கோங்க, இட்டும் தொட்டும் அந்த குழந்தை செய்து இந்த வேலையெல்லாம் கவ்வுது, அந்த தட்டை கவ்வுது. அப்புறம் துழந்தும் நெய்யுடைய அடிசில் நெய் போட்ட சோறு அதை அப்படியே எடுத்து அப்படின்னு வைக்குது. இங்கெல்லாம் இருக்கு. மெய்பட விதிர்த்து, மெய்பட விதிர்த்துனா உடம்பெல்லாம் தடவு அப்படியே உதிர்ந்து இப்படிலாம் வருது. எப்படி அழகா பண்ணியிருக்கான் பாருங்க. மயக்குறு மக்களை எல்லோருக்கும் இப்படிப்பட்ட குழந்தையோட நம்ம அனுபவிக்கலைன்னா இது என்னடா செல்வம் பெற்று என்னடா பயன், நீ எத்தனை ஆயிரம் செல்வங்களை பெற்றிருந்து என்ன பயன் என்று புறநானூறு நூத்தி எண்பத்தி எட்டாவது பாடல்ல ஆரியப்படை கிடந்த நெடுஞ்செழியன் அனுபவிச்சு பாடியிருக்கிறான். நேற்று இன்னைக்கு இல்லை, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அற்புதமான காட்சி. இந்த காட்சியை நீங்கள் எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்பதனாலேதான் பெற்றோர்கள் எல்லாம் வாருங்கள் என்று அறைகூவல் விடுத்தேன். நளவெண்பாவில் ஒரு பாட்டு பாருங்க. பொன்னுடையரேனும் புகழுடையரேனும் மற்ற என்னுடையரேனும் உடையரோ. எப்படி இருப்பாருங்க பொருத்தமா இவ்வளவு. ஏ பொன்னுடையரே, பொண்ணு தங்கம், நிறைய தங்கம் நிறைய இருக்கு, நவதானியங்கள் நவ நவ ரத்தனங்கள்லாம் நிறைய இருக்கு, நவமணிகள்லாம் இருக்கு. புகழுடைய ஒரு பெரிய புகழ் வாய்ந்தவர். வேறு எத்தனை எத்தனை செல்வங்கள் இருக்குதோ அத்தனை செல்வங்களும் உடையவர். இன்னடிசல் புக்களையும் தாமரைக்கை பூணாரும் செய்யவாய் மக்களை இங்கு இல்லாதவர். இன்னடிசி இன்னடிசி இனிமையான உணவு. அந்த இன்னடிசல் புக்களையும் தன்னுடைய பூணாரும் செய்யவாய் தாமரை கையினாலே, அந்த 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 குழந்தையினுடைய கையை தாமரை கை என்று சொல்கிறார். மக்களை, அப்படிப்பட்ட அந்த மக்களை பெறாதவர் பொன்னுடையரேனும் புகழுடையரேனும் மற்ற என்னுடையரேனும் உடையரோ. வேறு எந்த இதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவராக இருக்க முடியாது என்பதை நளவெண்பாவலை புகழேந்தி புலவர் மிக அற்புதமாக சொல்லுகிறார். இந்த பாடலிலையெல்லாம் இதை அனுபவித்து அனுபவித்து படிக்க வேண்டும். திருக்குறளை படியுங்கள் ஐயா, தமிழினும் ஆற்ற பெற்றோர்களும் சேர்ந்து படிங்க. இந்த இன்பத்தை நுகருங்கள். அமிழ்தினும் ஆற்ற இனிதே நிறுத்துங்க.
தம் மக்கள், அதை பிரிக்கணும். அந்த சீர்ல இனிதேதம்னு இருக்கும், இனிதேதம்னு படிக்கப்படாது. அந்த இடத்துல ஒரு காற்புள்ளி போடுங்க. அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகி அளாவிய கூழ். புரிகிறதா? அடுத்து அறுபத்தி ஐந்து, ஐந்தாவது குறள். மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. அந்த பச்சை குழந்தை அது அந்த பஞ்சு மிட்டாயாட்டு இருக்கும், அதை எடுத்து அதை கொஞ்சுகிற போது கிடைக்கிற இன்பம் வேறு யாருக்கும் இல்லை. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்ற அவர் சொற்கேட்டல், மற்றவர்னு படிக்கப்படாதே, மற்ற அவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு. உன்னுடைய செவிக்கு எது கிடைக்கும்? மக்கள் மெய்தீண்டல் நம் உடல் பெறுகிற இன்பம், மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. அது தத்தகா பத்தகான்னு உளரும், அம்னு சொல்லும். அந்த அம்மா என்ன நினைப்பா? ஆஹா, என் குழந்தை அம்மான்னு சொல்லுது. அது குதலை மொழி என்று பெயர், மழலை மொழி என்று பெயர். இந்த இன்பத்தை அனுபவிக்க முடியவில்லை என்றால் எந்த பயனும் இல்லை. அக்குழந்தை தானே வந்து தழுவுதல், நாம தொடர்ந்து அந்த குழந்தை ஊறி வந்து மெல்ல எழுந்து நின்று நம்முடைய தோளை பற்றுகிற போது கிடைக்கிற இன்பம் அதைவிட பெரிது என்பதை இங்கே அவர் மக்கள் மெய்தீண்டல், மக்களாக வந்து தீண்டுதல், மக்களை நாம் தீண்டுதல், தீண்டுதல் என்றால் தொடுதல் என்று பொருள். அந்த குழந்தையை தொட்டு தூக்குகிற போது நம்மை பார்த்தவுடன் ரெண்டு கையை அப்படியே தூக்கும், என்னை தூக்கிக்கோ, என்னை தூக்கிக்கையா அப்படின்னு அது உடம்பை நெளிந்து கொடுக்கும். ஒருவேளை நீங்க தூக்காம நகர்த்தினா அழும். அற்புதமான காட்சி. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் நிறுத்து மற்ற அவர் என்று அதை பிரி. மற்ற முதல்ல ஒண்ணு சொல்லியாச்சு, மக்கள் மெய்தீண்டல் உடற்கு இன்பம்னு சொல்லியாச்சு. அடுத்து அவர் சொற்கேட்டல், எவர்? அந்த குழந்தை. அது பாருங்க, அவர்னு சொல்றார். அவர் சொல் கேட்டல் நம்முடைய செவிகளுக்கு இன்பம் என்பதை மிக அற்புதமாக இந்த குறளிலே அவர் சொல்கிறார். மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்ற அவர், நன்றாக கவனிங்கள், மற்றவர் என்று படிக்காதீர்கள், வேற யாரோன்னு போயிடும். மற்ற அவர் யாரு? என்னுடைய குழந்தை. ஒவ்வொருத்தரும் அப்படி நினைங்க, அவரவர்களுடைய குழந்தை. பேசுகிற சொற்கள் குதலை சொற்கள், மழலை சொற்கள் நம்முடைய காதுகளுக்கு மிகவும் இன்பத்தை பயக்கும் என்பதை கூறி இந்த ஐந்து குறளோடு நிறைவு செய்கிறேன்.